ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சாட்டர்டே ஈவினிங் போல் தான் விளாக் எடுக்க ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். இன்றைக்கி ஒரு ஸ்நாக்ஸ் தான் செய்ய போகிறேன். ஸ்பெஷலான ஸ்நாக்ஸு. இது போலின்னு சொல்லுவாங்க, ஒப்புட்டுன்னு சொல்லுவாங்க. எங்கள் அம்மா வீட்டு பக்கம்லாம் போலின்னு சொல்லுவாங்க. மாமியார் வீட்டு சைடு சேலம் சைடெலாம் ஒப்புட்டுன்னு சொல்கிறாங்க. இதில் பருப்பு ஒப்புட்டு, தேங்காய் ஒப்புட்டு ரெண்டுமே இருக்குது. நான் இன்றைக்கி பருப்பு ஒப்புட்டு தான் செய்ய போகிறேன். இதோட ரெசிபி டீட்டெயிலாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். கடலப்பருப்பு எடுத்துக்கலாம். ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. நான் கம்மியாக தான் செய்ய போகிறேன். ஒரு டம்ளர் எடுத்து இது ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை. அப்படியே எடுத்து ஒரு ரெண்டு மூணு வாட்டி நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. வாஷ் பண்ணி ரொம்ப தண்ணி ஊற்ற வேணாம். ஓரளவுக்கு தண்ணி ஊற்றி அது மூழ்கிற அளவுக்கு ஊற்றினா போதும். ஒரு அஞ்சு விசில் குக்கரில் விட்டு எடுத்துக்கலாம். நல்லா ஓரளவுக்கு நல்லா வேகணும். ஒரு அஞ்சு விசில் விட்டால் சரியாக போகும். விசில் வரதுக்குள்ளே நம்ம மாவு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நான் மைதா மாவு எடுத்திருக்கேன். ஒரு ஒரு கப்பு போல் எடுத்துக்கோங்க. மீடியம் கப்பில் அளவு பார்த்துட்டு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு அதிகமாக இருந்தால் கொஞ்சம் அதிகமாகவே எடுத்துக்கோங்க. நான் ஒரு பத்து போலி போல் தான் செய்ய போகிறேன். அதனால் அதுக்கேற்ற மாதிரி எடுத்துக்கிறேன். கலரு கொடுக்கறதுக்காக நான் மஞ்சள் போட்டிருக்கேன். ஃபுட் கலர் போடுவாங்க. ஃபுட் கலர் அவாய்ட் பண்ணிக்கிட்டு மஞ்சள் போடுறது நல்லது. ஏன்னா அந்த கலர் வந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு தண்ணி விட்டு பிசையணும். சுட தண்ணி விட்டக்கூடாது. பச்சை தண்ணியிலே கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு தண்ணி விட்டு பிசைங்க. அப்படியே ஒரேடியாக ஊற்ற வேணாம். லைட்டாக தண்ணி தெளித்து தண்ணி தெளித்து பிசைஞ்சாதான் அந்த சாஃப்ட்னஸ் வரும். நமக்கு கட்டியாகாது மைதா மாவுன்றதுனால. இந்த மாதிரி நான் செய்கிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு தண்ணி விட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இது நல்லா பிசையணும். நம்ம வந்து சப்பாத்தி மாவு வந்து சும்மா பிசைஞ்சிட்டு விட்டுருவோம். அது நல்லா அழுத்தி நல்லா பிசையணும். நான் இங்கே பிசைகிறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கிட்டே இருங்க. அப்போ தான் நல்லா சாஃப்ட்னஸ் கொடுக்கும். இங்கே பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இது ஊற வச்சிடலாம். ஒரு கால் மணி நேரம் போல் ஊறட்டும். அதுக்குள்ளே இதுக்குள்ளே வைக்கிற ஸ்டஃபிங்லாம் ரெடி பண்ணிக்கலாம். நான் வெல்லம் எடுத்திருக்கேன். இனிப்பு பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. நீங்கள் நாட்டு சக்கரை எடுத்துக்கிட்டாலும் சரி. நான் வெல்லம் வந்து இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். ஒரு கால் கிலோ போல் இருக்கும். கால் கிலோவுக்கு கொஞ்சம் மிச்சமாக இருக்கும். வெல்லம் எடுத்து தேங்காய் மட்டும் துருவிக்கிறேன். ஒரு அரை மூடி சின்ன தேங்காய் துருவி வச்சுருக்கேன். தேங்காய் போடாமல் செய்வாங்க. தேங்காய் போட்டு செஞ்சால் சூப்பராக இருக்கும். இப்போ விசில் வந்துருச்சு. நான் நல்லா தண்ணியை வடிகட்டி ஃபில்ட்ரு பண்ணிக்கிறேன். நல்லா வெந்துருச்சு. இதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் போட்டு அரைக்க போகிறோம். நல்லா ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் நல்லா வெந்துருச்சு. நான் ஒரு அஞ்சு விசில் விட்டுருந்தேன். நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். தண்ணி இருக்கக்கூடாது. அதனால் தண்ணி வடிகட்டுற மாதிரி ஒரு ஃபில்டரில் போட்டு நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். நல்லா வடிகட்டிட்டு சுத்தமாக தண்ணி இல்லாமல் கொஞ்ச நேரம் ஆற வச்சுக்கலாம். ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ இதுக்கு வந்து வெல்லம், துருவன தேங்காய், அதுக்கப்புறமேட்டா பருப்பு, கடலப்பருப்பு. நான் வந்து ஃபஸ்ட்டு வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்கிறேன். இதில் வந்து தூசு இருக்குன்றதுனால நான் கொஞ்சமாக தண்ணி விட்டு கரைச்சி ஃபில்ட்ரு பண்ணிக்க போகிறேன். வெல்லம் கரையிறதுக்குள்ளே நான் பருப்பு அரைச்சி எடுத்துக்கிறேன். பருப்பு நல்லா ஆற வச்சு அரைங்க. சூடாக இருக்கும்போது அரைக்க வேணாம்.
அதுக்குள்ளே நான் ஈவினிங் தான் பண்ணியிருக்கேன். பால் வந்துருச்சு, நான் டீ வச்சுக்கிறேன். அடுப்பில் பால் வச்சுட்டு நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். ரொம்ப மசியாக அரைக்கக்கூடாது, ஓரளவுக்கு குறை குறைன்னு அரைக்கணும். நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள், அந்த பதத்துக்கு அரைச்சிக்கோங்க. பருப்பு நல்லா அரைஞ்சிருக்கணும், அதே சமயம் ரொம்ப மையம் அரையக்கூடாது. ஓரளவுக்கு தூருன மாதிரி பாருங்கள். தண்ணி இல்லாததுனால இந்த மாதிரி உதிரி உதிரியாக வரும். இந்த அளவுக்கு நல்லா அரைச்சிக்கிட்டால் போதும். இப்போ பாகு ரெடி ஆகிடுச்சி. இதை ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். நம்ம வெல்லம் போடுறதுனால அடியில் தூசெல்லாம் இருக்கும், நம்ம சாப்பிடும்போது மண் தூசெல்லாம் வரும். அதனால தான் நான் வெல்லம் வந்து தனியாக பாகு காய்ச்சி ஃபில்ட்ரு பண்ணிக்கிட்டேன். நீங்கள் நாட்டு சக்கரை இருந்தால் கூட நாட்டு சக்கரை போட்டுக்கலாம். வெல்லம் போடுறது தான் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஃபில்ட்ரு பண்ணதுக்கப்புறம் அதே கடாயில் ஃபஸ்ட்டு துருவின தேங்காய் போட்டுக்கலாம். கொஞ்சம் நல்லா கிண்டி விடுங்க. அந்த பாகு அதிலே இருக்கும் இல்லையா, அதனால் அதில் கொஞ்சமாக போட்டு அதுக்கப்புறமேட்டா பாகு ஃபுல்லாக ஊற்றிடுங்க. இப்போ பாகு இந்த பாத்திரத்திலே நான் அரைச்சி வச்ச கடலப்பருப்பும் கொட்டிக்கிறேன். அந்த பாகெல்லாம் அதில் ஒட்டி இருக்குன்றதுனால நான் அதிலே போட்டு ஓரளவுக்கு நல்லா கலந்துக்கிட்டேன். ஒரு ரெண்டு நிமிஷம் அதுக்கப்புறமேட்டா பருப்பு எடுத்து கொட்டிக்கலாம். பருப்பு கொட்டிட்டு நல்லா கிண்டி விடுங்க. இது தண்ணியெலாம் வற்றி ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு நமக்கு வரணும். கொஞ்ச நேரம் அப்படியே வச்சு நல்லா கிண்டி விட்டுட்டே இருங்க. அடி பிடிக்காமல் நல்லா கிண்டி விடுங்க. இப்போ வந்து சுகர் பார்த்துக்கோங்க, வெல்லம் எப்படி இருக்குது. வெல்லம் கரெக்டாக தான் இருக்கும், எனக்கு ரொம்ப சரியாக இருந்தது. நல்லா கிண்டி விட்டே இருங்க. இந்த அளவுக்கு நல்லா தண்ணி வற்றணும். அதுக்கப்புறமா கொஞ்சமாக நெய் விட்டுக்கோங்க. ஆப்ஷனல் தான், நெய் விட்டால் விட நெய் விட்டால் சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக நெய் விட்டுக்கிற ஒரு அரை ஸ்பூன் போல் நெய் விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போ தண்ணி எதுவும் இல்லை, இன்னும் ஓரளவுக்கு ரெண்டு ரெண்டு நிமிஷம் வச்சா போதும். தண்ணி ஃபுல்லாக ஃபில்டர் ஆகிடுச்சு பாருங்கள். அவ்வளோதான். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்ச நேரம் நல்லா ஆறட்டும். நான் அதுக்குள்ளே காஃபி போட்டுக்கிறேன். ஹஸ்பண்டுக்கு வந்து பால் நாட்டு சக்கரை போட்டு மாமியாருக்கு காஃபி போட்டுக்கிட்டேன். எனக்கு வந்து லெமன் டீ போட்டுக்கிட்டேன். இப்போ மாவு ஒரு இருபது நிமிஷம் பக்கமாக ஊறிடுச்சு. இப்போ எடுத்து நல்லா ஒரு ரெண்டு மூணு வாட்டி நல்லா பிசைஞ்சு விட்டுருங்க. அதுக்கப்புறமேட்டா கொஞ்சம் கொஞ்சமாக ரவுண்டு பிடிச்சி வச்சுக்கலாம். ரொம்ப தின்னாக பிடிக்க வேணாம், ஓரளவுக்கு நல்லா திக்காகவே பிடிச்சிக்கோங்க. ஏன்னா உள்ளே ஸ்டஃபிங் வச்சு நம்ம மடித்து உருட்டணும். அதனால் ஓரளவுக்கு நல்லா திக்காகவே பிடிச்சி வச்சுக்கலாம். நான் வச்சுருக்கேன் பாருங்கள், அந்த அளவுக்கு நல்லா பிடிச்சி வச்சுக்கோங்க. இப்போ ஸ்டஃபிங்க்கு நல்லா ஒரு தட்டு இல்லைன்னா பூரி கட்டு எடுத்து நல்லா திரட்டி விடுங்க. கொஞ்சமாக திரட்டுங்க, ரொம்ப ஃபுல்லாக வேணாம். ஒரு ஓரளவுக்கு திரட்டினதுக்கப்புறம் கையிலே நல்லா பிரித்து விடுங்க. ஒரு சின்ன பூரி பூரி போடுவோம் இல்லையா, அந்த சைஸுக்கு நல்லா பிரிச்சுட்டு இப்போ ஸ்டஃபிங் உள்ளே வச்சுக்கலாம். உள்ளே வச்சு நல்லா மூடிடுங்க. நான் மூடுற மாதிரி மூடுங்க. நல்லா இழுத்து நாலு பக்கம் நல்லா இழுத்து விடுங்க. இழுத்து விட்டு இந்த மாதிரி மூடிக்கோங்க. வெளியில் வராது நமக்கு. மாவு நல்லா திக்காக பிசையணும், இல்லைனா வெளியே வந்துடும். அதனால் ஓரளவுக்கு நல்லா திக்காகவே பிசைஞ்சிக்கோங்க. இப்போ லைட்டாக உருட்டி எடுத்துக்கலாம். சின்ன பூரி போடுவோம் இல்லையா, அந்த சைஸுக்கு இந்த மாதிரி எல்லாமே திரட்டி எடுத்துக்கோங்க. நான் எல்லா மாவையும் திரட்டி எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறமேட்டா நம்ம கல்லில் போட்டு எடுத்துக்கலாம். மாவு நல்லா திக்காக இருக்கணும், இல்லைனா வந்து நம்ம ஸ்டஃபிங் வந்து வெளியே வந்துடும். இங்கே பாருங்கள், நல்லா திக்காக இருக்கணும். ரொம்ப திக்காக இல்லைனாலும் ஓரளவுக்கு இந்த மாதிரி திக்காக இருக்கணும், இல்லைனா லைட்டாக வெளியே வந்துடும். எனக்கு வந்து ஸ்டஃபிங் கொஞ்சம் அதிகமாகிடுச்சு. இது வந்து ஹஸ்பண்ட் நம் நார்மலாகவே சாப்பிட்ருவாங்க. நல்லா நல்லா இருந்தது உள்ள ஸ்டஃபிங்கு. நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணியிருந்தேன். எனக்கு ரொம்ப நல்லா வந்திருந்தது. நான் நல்லா வருமானு சொல்லி ட்ரை பண்ணியிருந்தேன். சூப்பராக வந்திருந்தது. நான் சொன்ன பதத்துக்கே செய்யுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. நீங்கள் எண்ணெய் விட்டும் சுடலாம், நெய் போட்டு சுடலாம். நான் வந்து ஸ்டஃபிங்கில் நெய் போட்டதுனால இப்போ எண்ணெய் விட்டு சுட்டுக்கிட்டேன். எங்கள் வீட்டில் நெய் அதிகமாக சாப்பிட மாட்டாங்க, அதனால எண்ணெயிலே செஞ்சுட்டேன். நீங்கள் நெய்யில் செஞ்சிங்கன்னா டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும். உங்களுக்கு நெய் பிடிக்குன்னா நீங்கள் நெய்யிலே செஞ்சுக்கோங்க. இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன். ரொம்ப சூடாக இருந்தது, ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லி மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டுட்டு டீ குடிச்சிட்டு சந்தைக்கு போயிருந்தோம். அன்றைக்கி சாட்டர்டேன்றதுனால எங்கள் ஊரில் சந்தை போட்டிருந்தாங்க. சந்தையெல்லாம் பார்த்துட்டு கார்னு கருவாடெலாம் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதுக்கப்புறம் காய்கறி மட்டும் கொஞ்சமாக வாங்கிட்டு சந்தையில் ஆஞ்சநேயர் சாமி கோயில் இருக்குது. அந்த சாமி கோயிலுக்கு போயிட்டு சாமிலாம் கும்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் உட்காந்து இருந்துட்டு, கோவிலில் சாட்டர்டே ரொம்ப கூட்டமாக இருக்கும். மார்னிங்லேருந்து சாயங்காலம் வரைக்கும் வெத்தலை மாலைலாம் போட்டு ரொம்ப விசேஷமாக இருக்கும். நான் சந்தைக்கு வந்தால் கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு போகாமல் போக மாட்டேன். சாமி கும்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. நைட்டு டின்னருக்கு தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். வேர்க்கடலை சட்னி தான் அரைக்க போகிறேன். தோல் உரிக்கிறதுக்காக லைட்டாக தவாவில் ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தோல் உரிச்சா சீக்கிரமாக வந்துடும். நான் வந்து சட்னிலாம் அரைச்சி வச்சுட்டு இட்லி ஊற்ற போகிறேன். சட்னிக்கு ஃபஸ்ட்டு தாளித்து வச்சுட்டு அதுக்கப்புறம் இட்லி ஊற்றலாம். நேற்று தான் மாவு அரைச்சிருந்தோம், அதனால் இட்லி ஊற்றலன்னு சொல்லிட்டு இட்லியை ஊற்றி வச்சுட்டேன். சந்தையில் வந்து கார்ன் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதை க்ளீன் பண்ணி வச்சிடலான்னு சொல்லிட்டு அதை க்ளீன் பண்ணி வச்சுட்டு இருந்தேன். ஸ்வீட் கார்ன் தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். ரொம்ப பிடிக்கும் எனக்கு. இது உடம்புக்கும் ரொம்பவே நல்லது. நாளைக்கு வேக வச்சுக்கலான்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணி தோலெல்லாம் எடுத்துகிட்டு கவரில் போட்டு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டேன். நாளைக்கு வேக வச்சுக்கலான்னு சொல்லிட்டு. இட்லியும் வெந்துருச்சு, எடுத்துட்டேன். ஹஸ்பண்ட் கடையிலேருந்து பணியாரம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. பணியாரமும் இட்லியும் வச்சு சூப்பராக டின்னர் சாப்பிட்டு முடிச்சாச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்து போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நெக்ஸ்ட் வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.